துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா. வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வார. ஆண்டவரே, புதிதாய் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை நீங்கள் ஆண்டவரே காண்பிப்பீராக. வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. மியூட்ல இருக்கா? சோத்திரம், சோத்திரம். ஏமா தேன் எல்லாம் வரல?
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்,
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
நம் இயேசு
நல்லவர், ஒரு போதும் கைவிடார்,
ஒரு நாளும் விலகிடார். இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும்
விலகிடார்.
நம் இயேசு நல்லவர். சத்தமா கைகளை தட்டி ஓ Lord.
போதும் கைவிடார்,
ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து கீபோர்ட் சவுண்ட்
துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயம் ஓரி
மாணவர் ஆறுதல் தருகிறார்.
ஓ சர்வ வல்லவர், சர்வ வல்லவர், சமாதானம் தருகிறார், சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், Glory.
சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் சாத்தானை தேசத்தை ஓ, நம் இயேசு, நம் இயேசு.
துதிப்போம், மிதிப்போம், சுதந்தரிப்போம்.
கை தட்டுற சத்தமே கேட்கல. சபையே உற்சாகமா இருக்கணும். ஆண்டவரை ஆராதிங்க. ஒரு நாளும் விலகிடா நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நல்ல சத்தமா கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல கையை தட்டி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லா சொல்லுங்க சத்தமா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. மார்க் எழுதின நற்செய்தி நூல் பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலிருந்து பதினெட்டாவது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான ம் சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார்கள். எல்லா கரங்களை உயர்த்தி கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஹல்லேலூயா. மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மை அல்லோ பற்றி கொண்டு உலகத்தில் வெற்றி கொண்டே, உம்மை அல்லோ பற்றி கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டேன்.
பற்றி கொண்டோ பற்றி கொண்டோ
துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன்.
மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை பாடுவே.
துதித்து ஓ லார்ட் ராதா ரபா சேகே ரிபா தா ரலபா.
துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவே.
உங்க பிரசன்னம் எங்கள் மேல அளவிட மகிமையின் நம்பிக்கையே
நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா
மாறிடாத என் நேசையா, உம்மை அல்லோ பற்றி
பற்றி கொண்டே உலகத்தில்
உலகத்தில் வெற்றி கொண்டேன். ஆண்டவரே, ஆவியானவரே, நீர் பேசும். எங்கள் மாம்சம் அல்ல, எங்களுடைய பாயிண்ட்ஸ் இல்ல, எங்களுடைய வார்த்தைகள் அல்ல. ஆவியானவரே, நீரே இடைப்பட்டு பிள்ளைகளோடு பேசும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. சத்தமா சொல்லுங்க, ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் என்றும் அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும் அவர் ஒரே பேரான குமாரனாகிய கிறிஸ்து என்றும் விசுவாசிக்கிறீர்கள்?
கரங்களை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். நான் இயேசு கிறிஸ்துவை, மைக்கில் சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்றும் தெய்வம் என்றும் விசுவாசிக்கிறேன்.
நான் இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்றும் தெய்வம் என்றும் விசுவாசிக்கிறேன்.
அவர் எனக்காக கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும் பரலோகம் சென்றார் என்றும் மீண்டும் வரப்போகிறார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன்.
அவர் எனக்காக கல்வாரி சிலுவையில அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும் பரலோகம் சென்றார் என்றும் மீண்டும் வரப்போகிறார் என்றும் நான் விசுவாசிக்கிறேன்.
பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.
கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
உண்மையா? நீங்க சொன்னது உண்மையா? சத்தியமா? உறுதியா சொல்றீங்களா? இதுல எந்த மாற்றம் இல்லையே? யாருக்காவது டவுட் இருக்குதா? இல்ல இயேசு கிறிஸ்துவ பற்றி கொஞ்சம் டவுட் இருக்குது பாஸ்டர், அவர் எங்க பிறந்தார் எங்க வளர்ந்தார் நான் கண்ணியா பார்த்தேன், ஏதாவது பார்த்திருந்தா பரவாயில்ல. உண்மையா விசுவாசிக்கிறீங்களே? அப்ப you have the some rights. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? ஜாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் வேறுபாடு இல்லாம எல்லாரும் சரிசம உரிமை பெற்றிருக்கிறோம். நமக்கு எழுத்துரிமை உண்டு, பேச்சுரிமை உண்டு. நான் இந்த ஊர்ல இருந்து இந்தியாவில எந்த ஒரு மூலைக்கும் சென்று நான் இடம் வாங்கவோ வீடு கட்டவோ அங்கே தொழில் செய்யவோ எனக்கு உரிமை உண்டு. ஆண் பெண் என்று எந்த பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் சம உரிமை உண்டு. ஒரே வேலை, ஒரே தொழில், ஒரே கூலி என்கிற எல்லா உரிமை உண்டு. வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட் வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா நீங்கள் இந்திய குடியுரிமை பெற்றிருக்கிறதா ஆம்னு சொன்னா உள்ள போவோம், இல்லைன்னு சொன்னா உள்ளவே போவாது. ஏன்னா இந்த நாட்டுல இருக்கிற நமக்கு சில உரிமைகளை இந்த அரசியல் அமைப்பு செய்து கொடுக்கிறது. கவனிங்க, நீங்கள் உண்மையாகவே இந்திய அரசியல் அமைப்புல இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் முன்பதாக, சட்டத்துக்கு முன்பதாக அனைவரும் சமம். சட்டத்துக்கு முன்னாடி இதுல வந்து பெரிய ஆளு, சின்ன ஆளு, கவர்மெண்ட் ஆபீசர், இவன் வந்து படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடே இல்லை. அந்த உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. If you are believers, if you are the believers, நான் ஒரு கேள்வி கேட்டேன், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்களா? ஆம் என்று சொல்றவங்க கரங்களை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம்.
என்று சொன்னால் உங்களுக்கும் சில உரிமைகளை இயேசு கொடுத்திருக்கிறார். அந்த உரிமைகளை நீங்கள் அறியாமல் இருக்கும்போது, சில பேருக்கு சட்டம் தெரியாதனால ஏமாத்திட்டு போயிடுறான். சட்டம் தெரியாது நம்மளுக்கு, நிறைய பேருக்கு சட்டம் தெரியல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுறான். இன்னைக்கு பிசாசு உங்க உரிமைகளை நீங்க தெரியாம இருக்கிறதுனால இன்னும் நீங்க வறுமையில இருக்கிறீங்க, சாபத்துல இருக்கிறீங்க, வியாதியில இருக்கிறீங்க, கடன்ல இருக்கிறீங்க, பிரச்சனையில இருக்கிறீங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்ட அத்தனை பேரும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பொல்லாத இந்த உலகத்தின் ரோகங்களிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. இன்னும் நிறைய கொஞ்ச நாளைக்கு தான் உங்களுக்கு ஜெபம் பண்ணுவேன். நான் சொல்றேன் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இங்க முன்னாடி வர வச்சு தலை மேல கை வச்சு ஜெபம் பண்ணுவேன். நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்குள்ள இயேசு உள்ள வந்துடுறாரு. எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? நீங்கள் இயேசு கிறிஸ்து தெய்வம் என்று விசுவாசித்தால் அவர் அடுத்த நொடியே உங்களுக்குள்ள என்ன பண்ணிடுறாரு? வந்துடுறாரு. இப்ப நான் ஏன் உங்களுக்கு ஜெபம் பண்ணோம்? உங்களுக்குள்ள இருக்கிறது யாரு? சத்தமா சொல்லுங்க. இயேசு உங்களுக்குள்ள இருக்கும்போது நான் ஏன் ஜெபம் பண்ணோம்? நீங்களே இயேசுவின் பிள்ளைகளா இருக்கிறீர்கள். இதை உணர முடியல, அறிந்து கொள்ள முடியல. இது நம்முடைய கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. The spirit of demands.